Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கடுமையான தாக்கத்தோடு இந்த சாயப்பா இன்று உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். அப்பா சொல்ல வருவது என்னவென்று கேட்டு என்னுடைய தாகத்தை தணிப்பாயா, அல்லது என் குழந்தையானவன் சாயப்பா சொல்வது எப்படியோ போகட்டும் என்று சொல்லிவிட்டு போகட்டும் என்று நினைத்து நீ விட்டு விடுவாயா? என் அன்பு குழந்தையே, அப்படி விட்டு விடுவதாக இருந்தால்தான் என் வார்த்தைகளை கேட்க வந்திருக்கவே மாட்டாய் அல்லவா? எனக்கே தெரியும் என் குழந்தை என் மீது கொண்டிருக்கின்ற அன்பு. அதனால்தானே நான் வேறு யாரிடத்திலும் சென்று எனக்கு தாகம் என்று சொல்லாமல் உன் முன்னால் வந்து நிற்கிறேன். நிச்சயமாக என்னுடைய தாகத்தை நீ தணிப்பாய். ஆனால் அதை எப்படி தணிக்கப் போகிறாய் என்பதனை உனக்கு நான் சொல்ல வந்திருக்கின்றேன். இன்று நீ தணிக்கப் போகின்ற தாகமானது உன் சாயப்பா என கூறியது மட்டுமல்ல, அத்தனை தெய்வங்களுக்கும் உரியது. உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் இருக்கின்ற அத்தனை தெய்வங்களின் தாகத்தையும் நீ ஒரே நேரத்தில் தணிக்கப் போகிறாய். எப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதை நீ உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தின் மீதும் நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கானவற்றையெல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு உரிமையானதாக உன் கைகளில் கொண்டு வந்து தரும். அப்படி இன்று இந்த சாயப்பா என் மூலமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்ற பல விஷயங்களை நீ என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகிறாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு இந்த சாயப்பா பயணிக்கின்ற இந்த நேரம் உன்னாலே நம்ப முடியாத ஒரு விஷயம்தான். ஏனென்றால் சாயப்பா அவ்வளவு எளிதாக யாருடைய வாழ்க்கைக்குள்ளும் வந்து விடுபவர் அல்ல. இவனுடைய ஆக்ரோஷமான முகத்தை கண்டாலே என் குழந்தைக்கு அவ்வளவு சுலபமாக என்னை நெருங்கி வந்து வணங்க மாட்டார்கள். ஏனென்றால் தைரியம் அவர்களுக்குள் அதிகமாக இருக்க வேண்டும். உன்னுடைய தைரியத்தினால்தான் இப்பொழுது நீ என்னை உன் அருகில் சந்தித்து என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்கான இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல சரியாக நீ நடந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ ஒட்டுமொத்தமாக சரியாக பெறுகின்றாய். ஏனென்றால் உன்னுடைய மனதில் கள்ள கபடம் இல்லை. உன்னுடைய மனதில் யாருக்கும் எந்த கெடுதலையும் நடத்த வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. உன்னுடைய மனதில் எப்பொழுதுமே தெளிவான சிந்தனைகளும் தெளிவான நம்பிக்கையும் தெய்வத்தின் மீது பய உணர்வும் இருப்பதினால்தான் என்னை இத்தனை சுலபமாக நெருங்கி வருகிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கும்போது என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை நான் நடத்தப் போகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று கொஞ்சம் கொஞ்சமாக தந்து கொண்டு தான் இருக்கின்றேன்.
ஒவ்வொரு நாளும் எதையாவது ஒன்றை நீ சரியாக பெற்றுக்கொண்டு தான் இருக்கின்றாய். என் குழந்தைக்கு ஒவ்வொரு விடியலும் சரி, ஒவ்வொரு இரவும் சரி, ஏதாவது ஒரு அனுபவத்தை கொடுத்து இருக்கின்றது. உனக்கு வருகின்ற விடியல் இந்த வாழ்க்கையில் சற்றென்று உனக்கான ஒரு அதிசயத்தை நடத்தும். அந்த இரவு ஏதாவது ஒரு மறந்து போன விஷயத்தை உனக்கு ஞாபகப்படுத்தும். இப்படியான நாட்கள் நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. ஏனோ பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்வதை விட இந்த வாழ்க்கையை நாம் நமக்காக நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைத்து நீ வாழத் தொடங்கியிருக்கிறாய் அல்லவா? அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் உனக்கானது எல்லாம் இடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் சாயப்பா நிச்சயமாக இதை உனக்கு நான் செய்து கொடுப்பேன். இன்று இருக்கின்ற சூழ்நிலைகளில் நாம் ஒருவருக்கு தானமாக உணவை கொடுக்கிறோமோ இல்லையோ, தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுக்கிறோம். அப்படியென்றால் அது நீ செய்கின்ற மிகப்பெரிய புண்ணியம். இந்த புண்ணியத்தை நீ எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் தேட வேண்டும். இந்த புண்ணியம் உனக்கு எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று தெய்வத்திற்கு தாகம் தீர்க்க உன்னை நான் அழைத்திருக்கின்றேன். நீ புண்ணியத்தை தேட வேண்டும் என்று நினைக்கும் போதெல்லாம் அதை உன்னிடத்தில் முழுமையாக ஒப்படைக்க என்றுமே நான் உன்னை தேடி உனக்கான பல நல்ல விஷயங்கள் எடுத்துச் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நான் உனக்கு தெளிவாகவே எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எல்லாவற்றையும் நினைத்து எல்லா விஷயங்களையும் பற்றி சிந்தித்து தேவையில்லாமல் உன் மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் உனக்கு நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக மனதில் வைத்திருக்க பழகு. மனது நல்ல நாலா பக்கமும் அழைப்பாயும். அப்பொழுதும் எந்த ஒரு விஷயமும் சரியான முடிவை உனக்கு கொடுக்காது. எந்த விஷயமும் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ சரியான புரிதலோடு எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுப்பது எல்லாம் உன்னை எந்த அளவிற்கு சந்தோஷப்படுத்தியிருக்கிறதோ அந்த அளவிற்கு இனியும் அத்தனை விஷயங்களையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நீ முழு மனதோடு எப்போதும் தயாராக இருந்து கொண்டிருப்பீர். என் அன்பு குழந்தையே, எதிர்பாராததை இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்கும்போது அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனதை அதை பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா சூழ்ச்சிகளும் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா கஷ்டங்களும் நிச்சயமாக உனக்கான தெளிவை ஒரு நாள் கொடுக்கும். இப்பொழுது வருத்தம் வருகிறது, இப்பொழுது வேதனைப்படுகிறோமே என்று சொல்லி நீ உன்னை வருத்தி கொள்ளாதே. அனைத்தும் மாறும்பொழுது இந்த வாழ்க்கையை நீ நினைத்து பார்த்திராத அளவிற்கு பல நன்மைகள் உன்னை சுற்றி நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டாலும் அதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, அம்மா சாயப்பா, தாகத்தோடு வந்தவன் நான் வேறு எதையோ பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றேனே என்று தானே நினைக்கின்றாய். நான் தாகத்தோடு வந்ததற்கு என் குழந்தை எனக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் அல்லவா? பொதுவாகவே இல்லத்தின் பூஜை அறையில் ஒரு சொம்பில் நீரை வைப்பது வழக்கம், அது தெய்வங்களுக்கு. அதுபோல உன் இல்லத்தின் சமையலறையில் ஒரு சொம்பில் நீரை வைத்தது வழக்கம், அது உன்னுடைய முன்னோர்களுக்கு. என் குழந்தையை இது போன்று நீ செய்வது வழக்கம்தான் அல்லவா? எப்போது நான் உனக்கு சொல்ல வந்தது என்ன தெரியுமா? பொதுவாகவே யாரேனும் தாகம் என்று உன்னிடத்தில் தண்ணீர் கேட்டாலும் அல்லது கோவிலுக்கு நடப்பாதையாக சென்று கொண்டிருப்பவர்கள் நடைப்பயணத்தை மேற்கொண்டு செல்கின்ற வழியில் தாகம் என்று தண்ணீர் கேட்டாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, உன்னால் முடிந்த அளவிற்கு தண்ணீர் மோர் என்று எதையாவது ஒன்றை அவர்களுக்கு நீ கொடுத்தாயானால் அது தெய்வத்திற்கு தண்ணீர் கொடுத்ததற்கு சமம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் இப்பொழுது இது போன்ற விஷயங்களை செய்கின்றார்கள். அதை நான் கண்கூடாக காண்கிறேன். இன்னமும் சிலர் பறவைகளுக்கு விலங்குகளுக்கு என்று தன்னுடைய இல்லத்தில் வாசலில் தண்ணீரை எப்பொழுதுமே நிரப்பி வைக்கிறார்கள். இது போன்று செய்வது எல்லாம் எத்தனை பெரிய புண்ணியம் தெரியுமா? இது போன்று ஒருவர் வைப்பது எல்லாம் தெய்வத்திடமிருந்து எத்தனை பெரிய நன்மைகளை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் தெரியுமா? வேண்டாம் என்று சொன்னால் கூட தெய்வம் கேட்க மாட்டார்கள். அவர்களுக்கான நன்மைகளை நிச்சயமாக செய்து கொடுப்பார்கள். தன்னுடைய கையில் உனக்கு உணவு உண்டு கொண்டிருக்கும் பொழுது ஏதாவது ஒரு பறவையின் ஒரு விலங்கினமோ அருகில் வந்துவிட்டால் எங்கே கையை வைத்து போ என்று சொன்னால் கையில் இருக்கின்ற பருக்கை கீழே விழுந்து விடுமோ என்று கஞ்சத்தனமாக இருக்கின்றவர்கள் எத்தனையோ பேரையும் நான் பார்த்திருக்கின்றேன். இப்படியெல்லாம் ஒருபோதும் நடந்து கொள்ளக்கூடாது. இது போன்று ஒருபோதும் செய்யக்கூடாது. ஒரு உயிரினத்திற்கு வீணாக போகின்ற உணவில் கொஞ்சம் உணவை கொடுப்பதினால் உனக்கு ஒன்றும் குறைந்து போவதில்லை. கொடுக்க கொடுக்க உன் வாழ்க்கையில் பெருகுமே தவிர ஒருபோதும் குறைந்து போகாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் இப்படி உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்களை சரியாக தெரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, உனக்கு உன் மனதிற்கு சில நேரம் மிகப்பெரிய ஆறுதல் கிடைக்க வேண்டும் என்றால், உன்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய நிம்மதி கிடைக்க வேண்டும் என்றால், அதற்கு என் குழந்தை என்றுமே உன்னை நீ தயாராக வைத்திருக்க வேண்டும். அதற்கு இது போன்ற தண்ணீர் கொடுப்பதும் உணவு கொடுப்பதும் மற்றவர்களுக்கு செய்யும் பொழுது அது தெய்வத்தை உனக்கு மிகவும் அருகில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் அன்பு எப்பொழுதும் உன்னை தேடி வருவதற்கு நீ செய்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு இதுநாள் வரையிலும் கொடுத்துவிட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னமும் தொடர வேண்டும் அல்லவா?
நான் தாகத்தோடு வந்ததை நீ உணர்ந்து விட்டாய் என்றால் நிச்சயமாக இது போன்ற பறவையினங்களுக்கு, விலங்கினங்களுக்கும் என் குழந்தை நீ இந்த மனிதர்களுக்கும் தாகத்தோடு இருப்பவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பாய். ஆகையால் யார் எந்த நேரத்தில் வந்து உன்னிடம் தண்ணீர் கேட்டாலும் இல்லை என்று சொல்லிவிடாதே. அது பாவத்திற்கு சமம். என் அன்பு குழந்தையே, எல்லாம் தெரிந்துதான் உன்னிடத்தில் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ அப்படி யாருக்கும் சொல்ல மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய நல்ல மனதிற்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.